வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தன் குடி திருப்புகழ். எந்தன் சடலங்கம் பல பங்கம்படு தொந்தங்களை என்றும் துயர் பொன்றும்படி ஒரு நாளே. இன்பந்தரு செம்பொன் கழலுந்துங்கழல் தந்தும்பினை என்றும்படி பந்தங்கெட மயிலேறி. வந்தும் பிற சண்டம் பகிரண்டம் புவி எங்கும் திசை மண்டும்படி நின்றும் சுடரொளி போலும். வஞ்சங்குடி கொண்டுந்திரி நெஞ்சன் துகள் என்றும் கொள்ளும் வண்டன் தமி அன்றன் பவம் ஒழியாதோ. தந்தந்தன திந்திந்திமி என்றும் பல சஞ்சங்கொடு தஞ்சம்புரி கொஞ்சும் சிறு மணியாரம். சந்தந்தொனி கண்டும் புயலங்கன் சிவ நம்பன்பதி சம்புந்தொழ நின்றும் தினம் விளையாடும். கந்தன் குகன் என்றன் குரு வென்றுந்தொழும் அன்பன் கவி கண்டுய்த்திட அன்றன்பொடு வருவோனே. கண்டின் கனி சிந்துஞ்சுவை பொங்கும் புனல் தங்குஞ்சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே. வந்தும் பிற சண்டம் பகிரண்டம் புவி எங்கும் திசை மண்டும்படி நின்றும் சுடரொளி போலும். வஞ்சங்குடி கொண்டுந்திரி நெஞ்சந்துகள் என்றும் கொள்ளும் வண்டன் தமி என்றன் பவம் ஒழியாதோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.